கொண்டாடுகிற மக்கள் தலைவர் டாக்டர் புரட்சி தலைவர்களுடைய நல்லாசியுடன் நம்மையெல்லாம் வாழ வைத்த தெய்வம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியுடன் நம்முடைய இப்பொழுது இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் நாளைய தமிழகத்தின் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களுடைய பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு அதை சார்ந்து நடக்கின்ற இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே அசோகன் அவர்கள் வருகை தந்திருக்கக்கூடிய நேரத்தின் அருமையை கருதி வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாநில நிர்வாகிகள், வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட பேரணி செயலாளர்கள், வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய பகுதிக்கு உட்பட்ட பகுதி செயலாளர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மகளிரணி சகோதரிகள் உட்பட அனைவருக்கும் இந்த தினத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில நம்ம வட்டத்திலிருந்து பகுதியிலிருந்து நம்முடைய மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நம்முடைய எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களுடைய பிறந்த நாள் தினத்தை எப்படி கொண்டாட வேண்டும், அவர்களால் முடிந்த அளவிற்கு இயன்ற அளவிற்கு இது மக்கள் நலன் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு விழாவாக நடைபெற வேண்டும் என்பதற்காக இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்தவரை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களை பொறுத்தவரையில நம்முடைய நிர்வாகிகள் அவர்கள் தெரிவித்தது போல கிட்டத்தட்ட ஒன்பது வருடம் ஆகியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருடைய பிறந்த நாளை இதுவரையில் கொண்டாடியதில்லை. கழகத்தின் சார்பாக எந்த அறிவிப்பும் இதுவரை வெளியிடப்படவில்லை. மிகுந்த வற்புறுத்தலின் பேரிலே குறிப்பாக கழக புரட்சி தலைவி பேரவையின் சார்பாக ஆலோசனை கூட்டம் தலைமை கழகத்தில் நடக்கின்ற பொழுது முதல் தடவை கிட்டத்தட்ட ஒன்பது வருட காலத்திற்கு பின்னால் முதல் தடவை அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களுடைய பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு தலைமை கழகத்திலே ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த கூட்டத்தில் மாநில செயலாளர் அவர்கள் சொன்ன கருத்து என்னவென்று சொன்னால், வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர் நமது சீனிவாசன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அந்த கூட்டத்தில் அம்மா பேரவையின் சார்பாக நடைபெறுகின்ற பல தலைமை கழகத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்தை பொறுத்தவரையில அண்ணன் அவர்கள் தெரிவித்தார்கள், நம்முடைய எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களிடத்திலே உங்கள் பிறந்த நாளை மக்கள் நலன் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று அவரிடத்திலே கேட்கின்ற பொழுது அண்ணன் அவர்கள் அது குறித்து சம்மதிக்க மறுத்துவிட்டார். தொடர்ந்து பல்வேறு நிர்வாகிகள் சென்று அவரிடத்திலே கோரிக்கை வைத்ததன் பேரில் தான் அவர் மிகவும் தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலைக்கு பின்பு வற்புறுத்தலின் பேரிலே அவர் பொறுத்தவரையில அதற்கு சம்மதித்து தலைமை கழகத்திலே அந்த கூட்டம் நடைபெற்றது. அதை சார்ந்து தொழிற்சங்கம் சார்பாக, அதே போன்று ஐடியின் சார்பாக, அதே போன்று மாவட்ட நிர்வாகிகள் சார்பாக, மாவட்ட கழக செயலாளர்கள் என ஒட்டுமொத்தமாக கூட்டம் நடைபெற்று தமிழகம் முழுவதும் நம்முடைய எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களுடைய பிறந்த நாள் விழா என்று சொல்கின்ற பொழுது இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து வட்டங்களிலிருந்து ஊரில் இருக்கக்கூடிய கிளைக்கழகங்கள் வரை அனைவரும் கொண்டாடுகின்ற மிக எழுச்சியான நாளாக இருக்க வேண்டும் என்ற வகையிலே திட்டமிட்டு, அதுவும் குறிப்பாக தேர்தல் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வியூகங்களை அமைத்து கூட்டணிகள் எல்லாம் பொறுத்தவரையிலே இப்ப பாரதிய ஜனதா கட்சி பொறுத்தவரை நாம் கூட்டணியில் இருக்கின்றோம். இன்னும் இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ளாக இன்னும் பல கட்சிகள் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி வைப்பார்கள் என்று நம்முடைய எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அவர் வியூகத்தை பொறுத்தவரை அமைத்துக் கொடுக்கின்ற ஒரு நிலையிலே கூட்டணியெல்லாம் அவர் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே நம்முடைய பணி என்று சொல்கின்ற போது மக்கள் நலன் சார்ந்திருக்கக்கூடிய பணியாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே மக்களை சென்று அவர்களிடத்து அவர்களிடத்து அவர்களுக்கு தேவையான நலத்திட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்குவதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில அவர்கள் செய்கின்ற அற்புதங்கள் எல்லாம் எடுத்து வருகின்ற விதத்திலும் நம்முடைய செயல்பாடு இருக்க வேண்டும். எனவேதான் அதுவும் இதுவுடன் இணைந்திருக்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி பெறும். நம்முடைய எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வருவார்கள், அது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்கின்ற விதத்திலே தான் அண்ணன் அவர்கள் சொன்னது போல வருடம் முழுவதும் இந்த விழா கொண்டாடப்பட வேண்டும். ஏதோ ஒரு ஐந்து நாள் பத்து நாள் என்கின்ற விதத்தில் இல்லாமல் வருடம் முழுவதும் கொண்டாடுகின்ற ஒரு திருவிழாவாக, மக்கள் நலன் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டுக்கொண்டு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.